என்னடா அது? இது வரைக்கும் பாம்பு புத்தா தான் பாத்துருக்கிறேன். இங்க பாம்பு புதையலா இருக்குது. தாத்தா பாம்பு, அப்பா பாம்பு, பேரன் பாம்புன்னு எல்லாம் ஒன்னா குடும்பம் நடத்துதா? கூண்டோட அடிச்சிடுறேன். பாம்பாட்டி, அந்த பாம்புகளை எல்லாம் தூரம் எடுத்து போடு. துப்பாக்கி எடுக்கணும். சற்பகா, சற்பகா, சற்பகா.
ஐயோ, என்னங்க இது உடம்பெல்லாம் காயம், என்னாச்சு?
ஒண்ணு இல்ல, இந்த பழங்கோயில பழங்கோயிலா இந்த பனங்கல்லு குடிக்கிறதுக்காக தோப்பு பக்கம் போயிருந்தேனா, போயிட்டு கம்மாங்கிற ஓரமா வரப்ப கால் தடுக்கி கீழே விழுந்து தார் போடாத ரோடு மாதிரி உடம்பு குண்டு குழியுமா ஆகி போச்சு. இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ, குடிக்காதீங்க, ராத்திரியில இப்படி கண்டபடி அலையாதீங்கன்னா கேக்குறீங்களா? இப்படி உடம்பெல்லாம் ரணகாயமாக்கிட்டு வந்து நிக்கிறீங்களே. சரி, கொஞ்ச நேரம் படுத்துக்கங்க, நான் மஞ்சள் அரைச்சு எடுத்துட்டு வரேன்.
அப்பா அம்மா, உடம்பு போச்சு.
மெதுவா.
என்னதான் கம்மாங்கரையில விழுந்தாலும் இப்படியா உடம்ப கட்டாந்தரையில செதுக்குன மாதிரி ரணமாக்கிக்கிறது?
ஆமா
பாப்பா, பார்த்தா ஊருக்கு புதுசா இருக்கியே, நீ யாரு?
என்னது ஏமா, உனக்கு எந்த ஊருமா?
பாப்பா, உங்க அப்பா அம்மா யாருமா?
பாப்பா, உன் பேர் என்னம்மா?
நாங்க என்ன ஜப்பான் பாஷா கேக்குறோம், கொஞ்சம் வாய் திறந்தா சொல்ல.
யோ, கொஞ்சம் சும்மாரியா, குழந்தைய போய் மிரட்டிக்கிட்டு. பாப்பா, நீ யாருமா? யார் நீ? உனக்கு தமிழ் தெரியுமா? பேசுமா.
அம்மா, அம்மா, பாப்பா, யாரும்மா நீ? நான் உங்க அம்மா இல்ல. இல்ல, நீதான் எங்க அம்மா. அப்பா கொடுத்தாரு. இந்தா.
அன்பு மனைவி ஈஸ்வரிக்கு, நான் லட்சாதிபதியாக இருந்தபோது உன் நாட்டியத்தில் மயங்கி உன்னை திருமணம் செய்து கொண்டதும், நமக்கு ஒரு குழந்தை பிறந்ததும், நான் வியாபாரத்தில் நஷ்டமடைந்து ஏழையானவுடன் நீ என்னையும் குழந்தையையும் பிரிந்து சென்றதும், அது பிடிக்காத உன் வளர்ப்பு தந்தை நட்டுவனார் இறந்து போனதும் உன்னை பொறுத்தவரையில் மறந்து போன கதையாக இருக்கலாம். ஆனால் என்னால் அதை மறக்கவும் முடியவில்லை, உயிரோடு இருக்கவும் பிடிக்கவில்லை. பெற்ற குழந்தையை கொல்ல மனம் வராததால் தாயான உன்னிடமே அனுப்பி வைக்கிறேன். ஒரு அனாதை குழந்தையாக நினைத்தாவது நம் செல்வத்தை நீ வளர்ப்பாய் என்று நினைக்கிறேன். இக்கடிதம் உன்னிடம் கிடைக்கும் போது நான் இந்த உலகத்தை விட்டே போயிருப்பேன்.
ஐயோ
ஈஸ்வரி, இந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறது உண்மையா? இது உன் குழந்தை தானா?
இது என்னங்க அர்த்தமில்லாத கேள்வி? புருஷன் துரோகம் பண்ணிட்டு வந்தவ ஆமான்னு போஸ்ட் அடிச்சா ஒட்டுவா? அதான் சாட்சிக்கு வாரிசு வந்து நிக்கிற, அப்புறம் என்ன?
உள்ளூர் மாடுன்னா பல்ல புடிச்சு பார்க்க வேண்டியதில்ல. நாடு கடத்தின மாதிரி நாலஞ்சு வருஷம் ஊரை சுத்திட்டு வந்த பொண்ணு ஏன் அப்படி இப்படி இருக்கப்படாது?
அதுவும் சரிதான். கிணத்து தண்ணி குளத்து தண்ணின்னா அசிங்கம் கண்ணுக்கு தெரியும். ஆத்து தண்ணினுடைய லட்சணத்தை அடுத்த ஊருக்காரங்கிட்ட கேட்டால தெரியும்.
ஈஸ்வரி, என்னம்மா நடந்தது? யார் இந்த குழந்தை?
தெரியாதுங்க.
அப்படின்னா அந்த குழந்தை உன்னை அம்மானு கூப்பிட காரணம்?
ஐயோ, எனக்கு தெரியாதுங்க.
எது கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னா எப்படி? ஊர்ல இருக்க பொம்பளை எல்லாம் விட்டுட்டு இந்த குழந்தை ஒன்ன மட்டும் அம்மான்னு கூப்பிட காரணம்?
அந்த காரணம் தெரியாம தானே நானே தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் நினைக்கிறேன் இந்த குழந்தையோட அம்மா பாக்குறதுக்கு ஈஸ்வரி மாதிரியே இருப்பாங்க போல் இருக்கு. பாவம், குழந்தை அடையாளம் தெரியாம இவள அம்மானு கூப்பிடுது.
சரி, அப்படியே வச்சுக்குவோம். ஆனா லெட்டர்ல அன்புள்ள மனைவி ஈஸ்வரிக்கு அப்படின்னு எழுதியிருக்க, ஆளு ஒண்ணுன்னா பேரும் ஒன்னாவா இருக்கும்.
அது மட்டுமா, அந்த லெட்டர்ல உன் நாட்டியத்துல மயங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு எழுதியிருக்க, தொழிலும் ஒன்னாவா இருக்கும்.
அதுவும் சரிதான் ஐயா. முகூர்த்த நாள் நெருங்கிட்டு இருக்கு. கலங்கப்பட்ட பொண்ணாச்சேன்னு கல்யாணத்தை நிறுத்த போறீங்களா, இல்ல கண்ணும் பசுவுமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு கழுத்துல தாலிய கட்ட போறீங்களா?
ஊர்க்காரங்கெல்லாம் சொன்னப்ப நான் நம்பலடி. என் தங்கச்சி களங்கம் இல்லாதவன்னு அவங்க முகத்துல காரி துப்பிட்டு வந்துட்டேன். ஆனா இப்ப என் கண்ணு முன்னாலேயே பார்க்கும் போது நான் நம்புறேன்டி.
எதை
இந்த குழந்தைக்கு நீதான் தாய்ங்கிறத. ஒரு பெத்த தாயால மட்டும்தான் இப்படி பசி அறிஞ்சு குழந்தைக்கு ஊட்டி விட முடியும்.
தவறி மத்தவங்க மேல நம்ம கால் பட்டுட்டா உடனே தொட்டு கன்னத்துல போட்டுக்கிறோமே, அதுக்கு பேர் பக்தியா? யாராலேயோ ஏவி விடப்பட்ட ஒரு பாவமும் அறியாத இந்த குழந்தைய பட்டினி போடுறது என்னக்கா நியாயம்?
நியாயத்தை பத்தி பேச உனக்கு என்னடி அருகதை இருக்கு? ஒருத்தனுக்கு மனைவின்னு சொல்லி முந்தானை விரிச்சிட்டு இன்னொருத்தனை நினைக்க உனக்கு எப்படி மனசு வந்தது?
அக்கா,
புருஷ மனைவிங்கிற உறவு முறை இல்லாத மிருகம் கூட குட்டிய உதாசீனப்படுத்துறது இல்லடி. ஆனா நீ பெத்த குழந்தைய ஊரறிய இல்லைன்னு மறுத்துட்டியே, நீ உருப்படுவியா? அக்கா, பணத்துக்காகத்தான் நீ இன்னொருத்தனை விரும்பினா அது விபச்சாரம். அழகுக்காக நீ உன் மேல ஆசைப்பட்டிருந்தேன்னா அது அசிங்கம். எப்படி பார்த்தாலும் நீ நடத்த கெட்டவ, நடத்த கெட்டவ, உன் மூஞ்சில முழிக்கிறத பாவண்டி.
ஏம்மா நீ விளையாடணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு என் வாழ்க்கை தான் கிடைச்சது. சர்வசக்தி படைச்ச உன் முன்னால நான் ரொம்ப சாதாரணமானவ. என்ன சாதிக்கிறதுனால நீ சாதிக்க போறது என்னம்மா? இருந்த இடத்துல இருந்தே ஈரேழு லோகத்தையும் பாக்குறவளாச்சே நீ. என் வாழ்க்கையில நடந்த அநியாயத்தை பார்த்துக்கிட்டு உன்னால எப்படி சும்மா இருக்க முடியுது? நீ பேசுவேங்கிற தைரியத்துல தானே நான் மௌனமான. நீ எப்படி மௌனமா வேடிக்கை பாக்குறியே? இது என்னம்மா நியாயம்? பேசுமா, உண்மையை ஊரறிய பேசுமா, பேசுமா, பேசு.
ஐயோ அம்மா, அம்மா, கொடுமைக்கு காரணமானவங்களை விட்டுட்டு உன் கோவத்தை ஒரு பாவம் அறியாத குழந்தை மேல காட்டிட்டியே. பச்சை தளிரால அந்த அனலை எப்படிமா தாங்க முடியும்?
என்னம்மா விஷயம்?
குழந்தைக்கு அம்மா கண்டிருக்குமா?
குழந்தைக்கு தாயானவ தலைமொழிகிட்டு ஈர துணியோட கோயில்ல அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு சன்னிதானத்துல கொடுக்கிற வேப்பலையும் தீர்த்தத்தையும் கொண்டு போய் குழந்தை கொடுத்தா எல்லாம் சரியா போயிடுமா. கவலைப்படாத, முதல்ல அதை செய்யுமா. போ.
என் குழந்தை பொழைச்சுக்கிட்டா, என் குழந்தை பொழைச்சுக்கிட்டா. தாயே பராசக்தி, என் வேண்டுதலை ஏத்திக்கிட்டு என் குழந்தையை காப்பாத்திட்டியே. உன் கருணே கருணம்மா.
இந்த குழந்தையோட தாய்
நான் தாம்மா, இந்த பாவியேதான்.
பெத்தவ நீ இருக்கும்போது என்ன பெத்தவன் இந்த குழந்தை சொல்ல காரணம்
இருக்குமா? புருஷனால கைவிடப்பட்டு ஆதரவு இல்லாம பெத்த குழந்தையோட பரிதவிச்சுக்கிட்டு இருந்த என்ன தேடி ஒரு நாள் வேலப்பங்கிறவர் வந்தாரு.
தபர்மா, உன் குழந்தைய எனக்கு வச்சு நடக்க போற ஒரு கல்யாணத்தை நிறுத்த திட்டம் போட்டிருக்கேன். எவ்வளவு கேக்குற?
திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன பாவம் செஞ்சேனோ? கட்டின புருஷனால கைவிடப்பட்டு நிராதரவா நிக்கிறேன். வாழ வேண்டிய ரெண்டு பேர் பிரிச்சு வைக்கிற பாவத்தை ஒரு காலம் நான் செய்ய மாட்டேன். அதுக்கு ஏன் குழந்தைய நான் தரமாட்டேன்.
ஏய், என் திட்டத்துக்கு நீ சம்மதிக்கலன்னா உன் குழந்தைய உயிரோட பார்க்க முடியாது. குழந்தை சாகணுமா, கல்யாணம் நிக்கணுமா?
குழந்தை உயிரை காப்பாத்தணுங்கிற ஒரே எண்ணத்துல அவங்க நாடகத்துக்கு நான் சம்மதிச்சேன். ஆனா நான் செஞ்ச குத்தம் என் குழந்தை உடம்புல முத்தா வெளிப்பட்டதை பார்த்ததுக்கு அப்புறம் என் வாயிலிருந்து உண்மை வெளிப்படலைன்னா அந்த தாய் விடமாட்டான்னு தெரிஞ்சுதான் உண்மையை சொல்ல உன்னை தேடி ஓடி வந்தேன். உண்மையை உனக்கு மட்டும் இல்லம்மா, இந்த ஊருக்கே சொல்ல போறேன். நின்னு போன உன் கல்யாணத்தை நடத்தி வைக்க போறேன். இது சத்தியம்.